Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது, 2 நிமிஷம் தான் ஆகுங்க. ரொம்பவே காரமான நல்லா டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிரும். இன்றைக்கி நான் வந்து மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு 2 வரமிளகா, 3 காஷ்மீரி சில்லி, கொஞ்சமாக புளி ஆல்ரெடி நான் வந்து சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். நம்ம இந்த சட்னி வந்து சுடுதண்ணியில் வரமிளகா புளியில் ஊற வச்சு செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகா, புளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயத்துக்கு பதில் நம்ம சின்ன வெங்காயம் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதே உங்களுக்கு வந்து சட்னி அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்த வரமிளகா புளி ஊற வச்சுருந்த தண்ணியே இருக்கும். அதை நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம இதில் இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்திருக்கேன், 3 டேபிள் ஸ்பூன். பாருங்கள், பார்க்கறக்கே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த சட்னி வந்து நம்ம கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஒரு காரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.